தமிழ்நாட்டில் ஒற்றுமையாக வாழும் இஸ்லாமியர்களையும் இந்துக்களையும் பிரிக்க சதி நடக்கிறது. ஆனால் அந்த சதி முயற்சிகள் எந்த காலத்திலும் வெற்றி பெறாது என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் மு. சம்பத் கூறினார். சென்னை ராயபுரத்தில் அகில இந்திய மீனவர் சங்கத்தின் நோன்பு திறப்பு நிகழ்ச்சி ரகுபதி ராஜா திருமண மாளிகையில் நடந்தது. இதில் பேசிய ஜாமியா மஸ்ஜித் இமாம் அமீன், மதத்தில் அரசியலோ அரசியலில் மதத்தையோ கலக்கக்கூடாது என்று வலியுறுத்தினார். அகில இந்திய மீனவர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் எம். இ. ராஜா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில இணைச் செயலாளர் முகமது அலி, திராவிட முஸ்லிம் மறுமலர்ச்சிக் கழக செயலாளர் துராப்புதீன், அண்ணா பூங்கா நடப்போர் நல சங்கத்தின் செயலாளர் குணசேகரன் ஆகியோர் நோன்பின் மாண்புகளை எடுத்துரைத்தனர். இந்நிகழ்ச்சியில் அகில இந்திய மீனவர் சங்கத்தின் துணைத் தலைவர் ஆனந்த், மாநில தலைவர் கருணாமூர்த்தி, பாஜகவை சேர்ந்த சவுந்தர் மற்றும் வேல்ராஜ், ராயபுரம் ரவுண்டப் மக்கள் இயக்கத்தின் தலைவர் வழக்கறிஞர் எல். முருகவேலு, வழக்கறிஞர்கள் கமல் ராஜா, மீனவர் சங்கத்தின் இளைஞரணி செயலாளர் ராஜ்பரத் ராஜா, குப்புசாமி மற்றும் ஏராளமானவர்கள் பங்கேற்றனர்.
மதத்தையும் அரசியலையும் கலக்கக்கூடாது என்று சொல்லி வந்திருக்கிறார்கள். அவர்கள் சொல்லி வந்ததனுடைய பெரும் நோக்கத்தை இந்த இடைப்பட்ட காலத்தில் மதத்தில் அரசியல் புகுத்துகிற சக்திகள் நமக்கு உணர்த்தி இருக்கிறது. அந்த உண்மையை ஓஹோ, நம்முடைய முன்னோர்கள் நம்மை எப்படி எச்சரித்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் சொன்ன வார்த்தைகள் உண்மையானதாக விளங்குகிறது. எனவே நாம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். இத்தகைய தீய சக்திகள் எந்த காலத்திலும் வளரக்கூடாது. அவர்கள் நமது மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெறுவதை தடுத்தாக வேண்டும். அந்த உணர்வுகள் நமது மக்கள் மத்தியிலே ஊடுருவாமல் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று விழைகிறோம். என்னை போன்றவர்கள், அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான அரசியல் இயக்கங்களே கூட இஸ்லாமியர்கள் இந்துக்கள் ஒற்றுமைக்காகத்தான் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்களையும் இந்துக்களையும் வேறு வேறாக பிரிக்கிற முயற்சி எந்த காலத்திலும் வெற்றி பெறாது. அது நிதர்சனமான உண்மை. ஆண்டுதோறும் இத்தகைய ரமலான் நோன்பு போது காலங்களிலே நாம் ஒருவரோடு ஒருவர் இங்கே சங்கமிப்பதற்கு காரணம் நம்முடைய முன்னோர்கள் அந்த வழியை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். இந்துக்கள் இஸ்லாமியர்களிடையே ஒற்றுமையை வலுப்படுத்த வேண்டும்.
என்கிற அந்த உணர்வை அவர்கள் நமக்கு போதித்து சென்றிருக்கிறார்கள். எதிர்காலத்தில் நாம் இத்தகைய இடர்பாடுகளை எல்லாம் வெற்றி கொள்வோம். இந்துக்களும் இஸ்லாமியர்களும் பிற மதத்தவர்களும் நம்முடைய முன்னோர்கள் சொன்னது போல் வேற்றுமையில் ஒற்றுமையாக இருப்போம். யூனிட்டி இன் டைவர்சிட்டி, இது சாதாரண வார்த்தை அல்ல, இந்தியாவுக்கென்று உருவாக்கப்பட்ட வார்த்தை. மதச்சார்பின்மை அத்தகைய ஒரு வார்த்தை, செக்குலரிசம். ஏன் இதை போதித்தார்கள்? ஏன் இதை நம்மளுடைய ஆழ்மனதிலே பதிய வைத்தார்கள் நம்முடைய முன்னோர்கள் என்று யோசிக்கிற பொழுது அவருடைய பொருள் இப்பொழுது புரிகிறது. எனவே நாம் வேற்றுமையில் ஒற்றுமையை பாதுகாப்போம், மதச்சார்பின்மையை பாதுகாப்போம், அரசியல் இருந்து மதத்தை, மதத்திலிருந்து அரசியல் அகற்றுவோம் என்கிற அந்த உன்னத நோக்கங்களை இந்த திருநாளிலே நாம் சபதமாக மேற்கொள்ள வேண்டும்.
ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு நாம் அனைவரும் எப்படி வாழ வேண்டும் என்று ஒரு மதம் எப்படி சொல்கிறதோ அதனுடைய கருத்துக்களை, ஒவ்வொரு கருத்துக்களையும் ஆராயும் பொழுதுதான் எனக்கு தோன்றிய ஒரு நல்ல மதம் இஸ்லாம் மதம் என்பதை நான் ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என்ற விதத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நான் பொதுவாக தமிழகத்திலே இருந்து கொண்டிருக்கின்ற அனைத்து மதத்தையும் ஒருங்கிணைத்து இங்கே எங்கள் மீனவர் சங்கத்திலே கிட்டத்தட்ட 3 லட்சம் உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் என்றால் அனைத்து மதத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள், இந்துக்களும் இருக்கிறார்கள். அனைத்து உள்நாட்டு மக்களும் சேர்ந்து இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பு. ஆக கிட்டத்தட்ட 1 கோடி மீனவ மக்கள் இருக்கின்ற இந்த அமைப்பு ஒரு தொழில் ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு அமைப்பானது. இதில் முழுக்க முழுக்க இதில் வந்து நீங்கள் ஜாதி சாதி பூச முடியாது, மதம் பூச முடியாது, மீனவர்களுக்கு மதமே பூச முடியாது. ஏனென்றால் நீங்கள் அகில இந்திய சங்கத்தின் தலைவரை பார்த்தீர்கள் என்றால் நீங்க வந்து ஆண்டன் கோமஸ் ஒரு கிறிஸ்தவராக இருப்பார். அது துணைத் தலைவர் ரகு புருனோ அவர்கள் அவர் ஒரு கிறிஸ்தவராக இருப்பார். அடுத்து வந்து பொதுச் செயலாளர் ராஜா அவர்கள் ஒரு இந்துக்களாக இருப்பார். அடுத்து வந்து அருமை சகோதரர் ரவி பெர்னாண்டோ அவர்கள் கிறிஸ்தவராக இருப்பார். அடுத்தது ஈசாக் என்று சொல்லக்கூடிய நண்பர் துணைத் தலைவராக இருப்பார். இன்னொரு இணை பொதுச் செயலாளராக இருப்பார் அருமை சகோதரர் இஸ்மாயில் அவர்கள். இப்படி ஒவ்வொருவரும் அனைத்து மதங்களும் ஒருங்கிணைத்து ஒரு அமைப்பாக அகில இந்திய மீனவர் சங்கம் நடந்து கொண்டிருக்கிறது.
முயற்சி செய்வோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த தடவை வாய்ப்பு கிடைத்தால் மீண்டும் ஏதாவது பேசுவதற்கு முயற்சி செய்கிறேன். நேரம் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் அதிக நேரம்.
எதிர்வரக்கூடிய காலங்களிலே நம் அரசியலை மதத்தோடு கலக்கக்கூடாது என்ற ஒரு அற்புதமான ஒரு நிலையை சமூகத்திலே அரசியலை அல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்தி தந்தருவானாக. அரசியல் என்பது வேறு, மதம் என்பது வேறு, இந்து மதம் என்பது வேறு, இஸ்லாமிய மதம் வேறு என்பது வேறு, கிறிஸ்துவ மதம் வேறு. இதற்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை என்ற ஒரு உணர்வை சிந்திக்கக்கூடிய நல்ல அறிவை, புத்திமதியை அரசியல்வாதிகளுக்கு அல்லாஹ் தந்தருவானாக, ஆட்சியாளர்களுக்கு அல்லாஹ் தந்தருவானாக என்ற நல்ல.